சேலம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் காமலாபுரம் கிராமத்தில் சேலம் விமான நிலையம் செயல்பட்டு வருகிறது. உதான் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் விமான சேவை தொடங்கப்பட்டு பெங்களூர் மற்றும் கொச்சிக்கு விமான சேவை நடைபெற்று வருகிறது. இதேபோன்று ஐதராபாத் மற்றும் சென்னைக்கும் விமான சேவை நடைபெறுகிறது. கடந்த ஓராண்டில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு பயணிகளை கையாண்டு சேலம் விமான நிலையம் சாதனை படைத்துள்ளது. இதில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உதான் திட்டத்தின் கீழ் பயணித்துள்ளனர். இதன் மூலம் சேலம் விமான நிலையத்தின் நிலை மூன்றாம் தொகுப்பிலிருந்து இரண்டாம் தொகுப்பாக தரம் உயர்ந்துள்ளதாக கூறுகிறார் விமான நிலைய இயக்குனர் வைதேகிநாதன்.
ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பயணிகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது கடந்த ஆண்டை விட ஒப்புதல் செய்யும்போது கூடுதல் ஒரு லட்சத்தை விட தாண்டி இருக்கிறது. ஒரு லட்சத்தை தாண்டியதனோட இந்திய அரசு நெறிமுறைப்படி சேலம் விமான நிலையம் கிளஸ்டர் மூன்றிலிருந்து கிளஸ்டர் இரண்டிற்கு முன்னேறி இருக்கிறது. இது நமது சேலம் விமான நிலையத்துக்கு கிடைத்த ஒரு மாபெரும் அங்கீகாரம்.
விமான நிலைய வளாகத்தில் கார் பார்க்கிங் பகுதியில் முழுமையாக சோலார் தகடுகளால் கூரை அமைக்கப்பட்டு வருகிறது. பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் சோலார் பார்க்கிங் அடுத்த சில வாரங்களில் பயன்பாட்டுக்கு வரும்போது நாள்தோறும் எழுபத்தைந்து கிலோவாட் மின் உற்பத்தி செய்யப்படும். இதன் மூலம் விமான நிலையத்தின் மின் தேவையின் நாற்பது சதவீதம் பசுமை மின்சாரத்தினால் பூர்த்தி செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பயணிகள் வசதிக்காக சேலம் விமான நிலைய வளாகத்தில் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் நல்ல சூழலை உருவாக்கிடும் வகையில் விமான நிலையத்தில் பயணிகள் வந்து செல்லும் இடங்களில் அதிக அளவில் ஆக்சிஜன் வெளியிடக்கூடிய செடிகள் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. நூறு இடங்களில் இந்த செடிகள் வைக்கப்பட்டுள்ளன.
സേലം ഒരു കൊച്ചു എയർപോർട്ടാണ്, പക്ഷേ എന്നാലും വളരെ നല്ല കസ്റ്റമർ സർവീസും കാര്യങ്ങളൊക്കെ ആയിരുന്നു. എല്ലാവരും വളരെ ഫ്രണ്ട്ലി ആയിട്ടും കാര്യങ്ങളൊക്കെയാണ്. പിന്നെ ഇവിടെ ഫുഡ് ഫെസിലിറ്റി ഒക്കെ ഉണ്ട്. ഇവിടെ കറങ്ങി കാണാനൊക്കെ നല്ല ഗാർഡൻ ഏരിയ പോലെയൊക്കെ ഉണ്ട്. എല്ലാം നല്ല അറേഞ്ച്മെൻറ്റ്സ് ഒക്കെയാണ്. പാർക്കിംഗ് ഫെസിലിറ്റി എല്ലാം ഉണ്ട്. വളരെ നല്ലൊരു എക്സ്പീരിയൻസ് ആയിരുന്നു, എനിക്കിഷ്ടപ്പെട്ടു.
தற்போது நாள்தோறும் சென்னையிலிருந்து சேலத்திற்கு மாலை நேரத்தில் விமானம் இயக்கப்படுகிறது. கூடுதலாக காலை நேரத்திலும் சென்னையிலிருந்து விமான சேவை தொடங்கப்பட வேண்டும். மெட்ரோ நகரங்களை இணைத்தது போல சூரத், மும்பை போன்ற தொழில் நகரங்களை இணைக்க வேண்டும். திருப்பதி மற்றும் ஷீரடிக்கு நேரடி விமான சேவை தொடங்க வேண்டும் என்பது சேலம் மாவட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.